வணக்கம் முருகன், திருநெல்வேலி. இயேசு வந்து இந்த பூமியில் வந்து ஒரு மனுஷனாக இந்த பூமியில் நடமாடும் பொழுது அவர்கிட்ட அவங்க ஊருக்காரங்க ஒருத்தர் வந்து கேட்குறாரு, ஆண்டவரே உமக்கு சுத்தமானால் சாரி சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வியாதிப்பட்ட ஒரு மனுஷன் கேட்குறான். அதுக்கு இயேசு சொல்கிற பதிலை கேளுங்க. எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு அப்படின்னு ஒரே வார்த்தை சொன்னார். அவன் மேலே இருக்கக்கூடிய அந்த தோல் வியாதின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பட்டு போயிட்டு. எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, கடவுளுக்கு ஒரே ஒரு சித்தம்தான், நீங்கள் நல்லா இருக்கணும். இதுக்கு அகெயின்ஸ்டாக யாராவது ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா அது தப்பு. ஒரு உலகத்தில் வாழக்கூடிய தகப்பன்னா என் பிள்ளைய நல்லா இருக்கணுன்றதை மாத்திரம்தான் என்னுடைய யோசனையும் திட்டமாக இருக்குமே தவிர, என் பிள்ளை கெட்டு போகணும், அல்ல பாடம் கற்றுக்கணும் அப்படின்லாம் எந்த ஒரு தகப்பனும் நினைக்க மாட்டான். ஒரு உலகத்தில் இருக்கக்கூடிய தகப்பன் நானே இவ்வளோ பிரைட்டாக யோசிக்கும் பொழுது, என்னை உண்டாக்கின தகப்பன் என் தலையில் எத்தனை முடி இருக்குன்னு எனக்கு தெரியாது, எங்கள் அப்பா அம்மாவுக்கும் தெரியாது, எங்கள் தாத்தா பாட்டிக்கும் தெரியாது. ஆனால் என்னை படைச்ச கடவுள் சொல்கிறாரு, உன் தலையில் உள்ள முடி கூட எத்தனை முடி இருக்குன்னு நான் எண்ணியிருக்கேன், என்னுடைய அனுமதி இல்லாமல் அந்த முடி கூட கீழே விழாதுன்னு சொல்கிறார். எப்பேற்பட்ட நல்ல தகப்பனாக இருப்பாருன்னு பாருங்கள். அதனால் அவருடைய சித்தம், நீங்கள் இந்த பூமியில் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப், சக்ஸஸ்ன்றது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு வெற்றின்றது வந்து நீங்கள் கற்பனையில் கூட பார்த்துருக்க முடியாது. அப்படியாப்பட்ட ஒரு வெற்றியை ஒவ்வொருத்தருக்கும் வச்சுருக்கிறார். நீங்கள் நம்பணும், சித்தம் உண்டு. நீங்கள் நம்புனீங்கன்னா நல்லா இருப்பீங்க. நீங்கள் அவரை நம்புங்க, அவருடைய வார்த்தையை நம்புங்க, அவர் மீது உங்கள் நம்பிக்கை இருக்கட்டும். வெற்றிகரமான வாழ்க்கையை ஒவ்வொரு நிமிடமும் இந்த பூமியில் நீங்கள் வாழணும். அது கடவுளுடைய விருப்பம், என்னுடைய விருப்பமும் அதுதான். நல்லா இருங்க. God bless you.